பிரபல டைரக்டர் Adhikravichandran டைரக்ஷன்ல அடுத்தபடியா உருவாக போற மூவி தான் தல அஜித்தோட goodbadugly. இந்த மூவி பத்தின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல ரிலீஸ் ஆன ஜிவி பிரகாஷோட த்ரிஷா இல்லனா நயன்தாரான்ற மூவி மூலமா டைரக்டராகவும் திரைக்கதை ஆசிரியராகவும் தமிழ் சினிமாவில் களம் இறங்கியவர் தான் Adhikravichandran. அதை தொடர்ந்து சிம்புவோட அன்பானவன் அசராதவன் அடங்காதவன்ற மூவியை அவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து வெளியான பஹீரா அப்படின்ற மூவியும் அவருக்கு பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்காத நிலையில லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனின்ற மூவி ரவிச்சந்திரனுக்கு ரொம்ப பெரிய வரவேற்பை தமிழ் ரசிகர்கள் மத்தியில கொடுத்துச்சு. இந்த சூழ்நிலையில அவர் தன்னோட கனவு நாயகனான அஜித் குமாரை வச்சு ஒரு மூவியை டைரக்ட் பண்ண போறதா தகவல் ரிலீஸ் ஆச்சு. அந்த மூவி தல அஜித்தோட அறுபத்தி மூணாவது மூவியா வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு நடுவுல பிரபல டைரக்டர் மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல தன்னோட அறுபத்தி ரெண்டாவது மூவியான vidaamuyarchi மூவிக்காக படப்பிடிப்புல முழு வீச்சுல ஈடுபட்டுட்டு வந்தாரு நடிகர் ajithkumar. சுமார் ஆறு மாசங்களுக்கும் மேல அந்த மூவி பணிகள் தொடர்ந்துட்டு வர நிலையில சீக்கிரமாவே அதற்கான பணிகள் முடிக்கப்பட்டு இந்த இயர் இறுதிக்குள்ள அந்த மூவி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்டும் பண்ணப்படுது. இந்த சூழ்நிலையில அஜித் ரசிகர்களுக்கு மேலேயும் ஒரு உற்சாக செய்தியா அவரோட அறுபத்தி மூணாவது மூவி பத்தின அப்டேட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. goodbadugly அப்படின்ற தலைப்போட ajithkumar movie அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகுது. இதுல கூடுதல் சிறப்பா எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் பொங்கலுக்கு இந்த மூவி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கூடவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் ஹாலிவுட் உலகுல ரொம்பவே புகழ்பெற்ற நடிகரான கிளின் ஈஸ்ட்வுட் நடிப்புல ரிலீஸ் ஆன ஒரு மூவியோட தலைப்பை தான் Adhikravichandran இந்த மூவிக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் வெளியான அந்த மூவியோட title the good the bad and the ugly இதுதான். ஸோ Adhikravichandran அடுத்த atlee யா மாறிட்டு வரோரோ அப்படின்ற ஒரு பேச்சு பொருள் இப்போ சோசியல் மீடியால லைட்டா பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ டைட்டிலே எப்படின்னா படம் எப்படி இருக்கும், அதே போல தான் இருக்குமா, அதோட ரீமேக்க வருமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் கூடவே ஆடாக எழுந்திருக்கு.